வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் மீண்டும் ஒரு அதிரடியான ஏற்றத்துடன் இன்னைக்கு வந்து நான்காவது நாளாக புதிய வரலாற்று உச்சத்தில் தங்கம் காணப்படுது. இது மேலும் சரிவா மாறுமா மாறாதாங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி எட்டு ரூபாவாக காணப்படுது. நேற்றோட விலையை வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாவும் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் விலை உயர்ந்து காணப்படுது. ஒரு கிராம் நூற்றி பத்தாம் பத்து கிராமோட விலை ஆயிரத்தி நூறாக காணப்படுற விலையில ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து பத்தாயிரமா காணப்படுது. ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்துல காணப்பட்டது எட்டாயிரம் ரூபாய் வெள்ளியோட விலையில அதிரடியான ஏற்றம் காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராமுக்கு ஐநூத்தி தொண்ணூத்தி நாலு ரூபாயும் சவரனுக்கு நாலாயிரத்தி எழுநூத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத அளவுக்கு ஏற்றத்தோட ஒரே வாரத்தில் நம்மளுக்கு ஐயாயிரம் பக்கமா விலை உயர்ந்துருச்சு. அதுவும் நான்கு நாட்கள்ல ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழாம் எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்துல காணப்படுற விலை பத்து கிராம் தொண்ணூத்தி ஐந்தாயிரத்து அறுநூத்தி எழுபது ரூபாயா காணப்படுது. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு உச்சத்துல தான் காணப்படுது. ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாய், சவரன் வந்து பார்த்தீங்கன்னா நான்காயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய். கடந்த மூன்று மாதங்களோட இந்த மாதத்துல ஏற்றத்தின் வேகம் தாக்கம் மிக மிக அதிகமாக இருக்கு. குறிப்பாக நான்கு நாட்கள்ல ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபதாம் எட்டு கிராம் எழுபதாயிரத்தி நூத்தி அறுபதாக காணப்படுற விலை பத்து கிராமோட விலை எண்பத்தி ஏழாயிரத்து எழுநூறு அப்படிங்கிற வரலாறு காணாத அளவுக்கு புதிய உச்சத்துல மீண்டும் காணப்படுது.